Olympia IAS Academy சார்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் என் இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம்னா, இயல் 3 சிக்ஸ்த்தில் வந்து தமிழில் வந்து இயல் 3 வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா லைன் பை லைனாக வந்து நம்ம கொஸ்டின் மாதிரி எடுத்துட்டு இருந்துச்சு. அது வந்து சில கொஸ்டின் வந்து விடுற மாதிரி இருக்கும், விடாத மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமானது மட்டும் டேரெக்டாக புக்கவே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து போட்டுருக்கு. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம், மூணாவது இயல் இயந்திர உலகம். இயந்திர உலகத்துல வந்து கற்றல் நோக்கத்தை வந்து பார்த்துருக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து யாருன்னா அறிவியல் ஆத்திச்சூடி. அறிவியல் ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார்? அறிவியல் ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி இருக்குது, புதிய ஆத்திச்சூடின்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகேவா? புதிய ஆத்திச்சூடி இருக்குது, ஆத்திச்சூடின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ ஆத்திச்சூடியை எழுதியவர் யாருன்னா, ஆத்திச்சூடி என்பது அகர வரிசையின் அறிவுகளை சொல்லும் இலக்கியம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஔவையார் அவர்கள் தான் வந்து ஆத்திச்சூடியை வந்து எழுதியிருக்காங்க. புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை வந்து எழுதியவர் நம்ம வேற யாரும் இல்லை, பாரதியார் அவர்கள் தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்க்குறவங்க அப்படியே கொஸ்டின் வந்து குறிச்சிக்காங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஆத்திச்சூடி எழுதியவர் யாருன்னா ஔவையார் அவர்கள். புதிய ஆத்திச்சூடி வந்து பாரதியார் அவர்களால் வந்து எழுதப்பட்டு வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி யாருன்னா நெல்லை சு முத்து அவர்களால் வந்து எழுதப்பட்டுள்ளது. அறிவியல் ஆத்திச்சூடி யார் எழுதுனா நெல்லை சு முத்து அவர்களால் வந்து எழுதப்பட்டது. இப்போ என்ன ஆள் இருந்து அவு வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லை சு முத்து அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அது பாருங்க என்னன்னு சொல்லியிருக்காங்க, அறிவியலில் அறிவியல் சிந்தனைக்கோள் ஆய்வில் மூழ்கு, அறிவியலில் சிந்தனைக்கோள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாடுடன் அணுகு, உண்மையை கண்டறி ஊக்கம் வெற்றி தரும், உண்மையை கண்டறி ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள் ஐயம் தெளிந்து சொல், ஏன் என்று கேள் ஐயம் தெளிந்து சொல், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு ஓய்வர உழை, ஒருமித்து செயல்படு ஓய்வர உழை, ஔடதமாம் அனுபவம், ஔடதமாம் அனுபவம் சொல்லிட்டு நம்ம நெல்லை முத்து அவர்களால் வந்து இந்த பாடல் பாட்டிருக்காங்க. சொல்லும் பொருளும் பாருங்க. இயன்றவரை என்பது என்னன்னா முடிந்தவரை சொல்றாங்க. ஒருமித்துனா நம்ம ஒன்றுபட்டாதான் ஒன்றுபட்டா இருக்கிறவங்கன்றத அந்த ஒருமித்துன்னு சொல்றாங்க. ஔடதம் என்பது மருந்து, ஔடதம் என்பது மருந்து. நெக்ஸ்ட் பாருங்க, நூல்வெளி பாருங்க. அப்போ நெல்லை சுமுத்து வந்து அவருடைய என்னன்னா வந்து அவருடைய சிறப்பு பாருங்க. தன்மை ஒத்தை அலைநீளம் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் வந்து பாராட்டப்பட்டவர் யாருன்னா நெல்லை சு முத்து. அப்போ மேதகு அப்துல் கலாம் அவர்களால் வந்து தம்மை ஒத்தை அலைநீளம் என்று சிந்திப்பவர் யாருன்னா நெல்லை சு முத்து. அறிவியல் அறிஞரும் கவிஞரும் ஆவார். இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தா விக்ரம் சராபாய் விண்வெளி மையத்தையும் சதீஷ் விண்வெளி மையத்தையும் இந்திய விண்வெளி மையம், இந்திய விண்வெளி ஆகிய நிறுவனங்களை வந்து பணியாற்றியவர் யாருன்னா நம்ம பரலி சு முத்து அவர்கள் வந்து பணியாற்றியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார்.
80க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து எழுதி வெளியிட்டார். எவ்வளோ? 80க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து எழுதி வெளியிட்டுள்ளார். அறிவியல் ஆத்திச்சூடி நூலில் வந்து இவர் வந்து வெளியிட்டிருக்கார். ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் பார்ப்போம். உடல் நோய்க்கு என்ன தேவைன்னா உடல் நோய்க்கு மருந்து தேவை. மருந்துக்கு இன்னொரு என்னன்னா ஔடதமான்னு சொல்லுவாங்க. நண்பர்களுக்கு டேஷ் விளையாட, நண்பர்கள் இல்லாம ஒன்றுபட்டு விளையாடாத ஒருமித்து விளையாடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கண்டறி எப்படி பெறுங்க? கண்டு கொட்டல் அரி. நெக்ஸ்ட் பாருங்கன்னா ஓய்வற எப்படி பிரித்தோம்னா ஓய்வு குட்டல் அற. ஏன் என்று என்பதை எப்படி சேர்த்து எழுதுங்கன்னா ஏன் என்று, ஏன் குட்டல் என்றுன்றது எப்படி பிரினா ஏன் என்று பண்ணோம். ஔடதம் பிளஸ் ஆம் என்பதை சேர்த்து எழுதுங்க எப்படின்னு சொன்னா ஔடதமாம் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் தருக. அப்போ எதிர்ச்சொல் தருகன்னு பாருங்க. அணுகுனா விலகு, ஓகேங்களா? ஐயம்னா தெளிவு, ஊக்கத்துக்கு எதிர்ச்சொல் வந்து சோர்வு, உண்மைக்கு எதிர் சொல் வந்து பொய்மை. ஓகேவா? இது ரொம்ப முக்கியங்க. அணுகுனா விலகு, ஐயம்னா தெளிவு, ஊக்கம்னா சோர்வு, உண்மைனா பொய்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து என்ன பார்க்கணும், அறிவியல் ஆய்வு கொள்வோம்னு சொல்லிட்டு ஒன்று பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆய்வு கொள்வோம்னு சொல்லிட்டு யார் எழுதியிருக்காங்கன்னா பாடல் நூலாசிரியர் பேர் ஆசிரியர் குழுக்களால் வந்து எழுதியிருக்காங்க. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஆழ்கடலில் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கிறான், நீல வானில் மேலே பறந்து நீலவானில் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கிறான், செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான், இயற்கை வாழும் புகழும் மலையும் எங்கே சென்று உரைக்கின்றான், எலும்பும் தசையும் இல்லாத இயங்கும் இயந்திர மனிதனை படைக்கின்றான், இணைய வழியில் உலகம் முழுவையும் உள்ளங்கையில் கொடுக்கிறான், உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான், அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைவருக்கும் செய்தி பார்க்கின்றான், நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான், வேலை தோறும் பயணம் செய்து விண்வெளி பாதை அமைத்திடுவான். பாடல் வந்து யாருன்னா பாடல் நூலாசிரியர்கள் எழுதப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தா நம்ம பாரதியார் வந்து அதை தேவை கொஞ்சம் முக்கியமாக இல்லாது வந்து டேரெக்டாக முக்கியம் இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்த்திடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வானையும் அளப்போம் கடல் மீனையும் அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவும் சந்தி தெரு பெருக்கும் சரித்திரம் காண்போம் என்று சொல்லி யார் பார்த்து எழுதியது பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்களால் வந்து எழுதப்பட்டுள்ளது. மனிதர்கள் எப்போதும் உண்மையை என்ன பண்றான், உண்மையை வந்து உரைக்கின்றான். மனிதன் எப்போதும் உண்மையை உரைக்கின்றான். ஆழக்கடல், ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுதுங்கன்னா ஆழம் குட்டல் கடல் சொல்லலாம். விண்வெளி என்பதை பிரித்து எழுதுனா விண் குட்டல் வெளி, நீளம் பிளஸ் வான் என்பது நீலவான், இல்லாது பிளஸ் இயங்கும் என்பது இல்லாது இயங்கும். நெக்ஸ்ட் பாருங்க.
கணினி நண்பன், கணினி நண்பன் சொல்லிட்டு நுழைவுக்கு முன் என்ன எல்லா மனிதருக்கும் ஆகி வருகின்ற காலம் இது. வீடு, அலுவலகம், வீடு, அலுவலகம், தொழிற்சாலை, மருத்துவமனை என்று பல இடங்களில் வந்து இயந்திரம் பணியாற்றுகின்றன. கணக்கு போடும் இயந்திரம், கணக்கு போடும் இயந்திரத்திலிருந்து கற்றுத்தரும் இயந்திரம், வேலை செய்யும் இயந்திரம் என, விளையாட்டு இயந்திரம் என பல்லெங்கிலும் வந்து என்ன பண்றாங்க, விளையாட்டு தொழிற்சாலை வந்து இயந்திரத்தை வந்து பயன்படுத்துறாங்க. ஓகேங்களா? இதுல வந்து முக்கியமானது மட்டும் பார்க்கலாம். கணியன் ரோபோ இங்க பாருங்க. நான் உருவாகுவதற்கு முன்பே என்னை பற்றி கற்பனை மனிதர்களிடம் இருந்தது. அப்போ ஒரு ரோபோ பத்தி வந்து சொல்றாங்க. அது கதை கொஞ்சம் படிங்க, கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? நான் உருவாவதற்கு முன்பே என்னை பற்றி வந்து மனிதர்களிடம் இருந்தது. காரல் கேபேஜ் என்றவர் என்ன பண்ணாருன்னா செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். அப்போ காரல் கேபேஜ் என்ற என்ன சொல்றாங்கன்னா செக் நாட்டை சேர்ந்த ஒரு நாடக ஆசிரியர் வந்து ரோபோன்ற வார்த்தை வந்து பயன்படுத்துகிறார். ஓகேங்களா? அப்போ 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதுறாரு. அதுல வந்து என்ன சொன்னார், ரோபோ என்னும் சொல்லை வந்து முதல் முதலா வந்து இந்த செக் நாட்டை சேர்ந்த காரல் காபேக் தான் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? ரோபோ என்ற சொல்லின் பொருள் என்னன்னா அடிமை. அப்போ ரோபோ என்ற சொல்லின் பொருள் என்னது? அடிமை. ரோபோ என்னும் சொல்லின் பொருள் வந்து அடிமை சொல்றாங்க. அதே வந்து ஒரு தொழிற்சாலையில் ரோபோக்கள் வேலை செய்வதற்காக அந்த நாடகத்தின் காட்சிகளை அமைந்துள்ளார். இவ்வாறு ரோபோ என்னும் சொல் வந்து வழக்கத்தில் வந்துள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக செய்ய முதலில் வந்து இயந்திரங்களை தான் கண்டுபிடித்தனர்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பண்ணா இயங்குவதற்கு மனித ஆற்றல்கள் தேவைப்பட்டது என்று இவர் இதற்குரிய போக்க மனிதர்கள் கண்டுபிடித்தது தானியங்கிகள், தானியங்கிகள் சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தானியங்கள் இன்று பல தொழில் நிறுவனங்களிலும் பயன்பட்டு வருகின்றன. இவை பயன்படும் இடத்திற்கு ஏற்ற வகையில் இயந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர்வுகளுக்கான நுண்ணுணர்வு கருவிகள் ஆகியவற்றில் உருவாக்கப்பட்டுள்ளன என்று கூறியுள்ளது சொல்றாங்க. தெரிந்து கொள்ளுன்னு சொல்லிட்டு நம்ம இதை முக்கியமா நம்ம பார்த்தே ஆகணும். ஓகேங்களா? ஏன்னா எல்லா இதுலையும் நம்ம தெரிந்து கொள்வது முக்கியமா படிக்கணும். மனிதன் முயற்சிக்கு மாற்றாக தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி ஆகும். அப்போ மனித முயற்சிக்கு மாறாக தானே இயங்கக்கூடிய இயந்திரம் தானியங்கி இயந்திரம். இவை தோற்றத்தில் மனிதனை போல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானியா கலைக்களஞ்சியம் தானியங்களுக்கு விளக்கம். அப்போ மனிதனை போல வந்து செயல் இல்லாத இருந்துச்சுன்னா இருக்கலாம், ஆனா வந்து மனிதர்கள் முடியாத செயலை வந்து செய்யும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் வந்து எந்த கலைக்களஞ்சியம்னா பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் வந்து தானியங்கிக்கு வந்து விளக்கம் கொடுத்துள்ளது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா ரோபோக்கு குடியுரிமை வழங்கிக்குவாங்க. அது எங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உலகில் மனிதர்கள் செய்ய முடியாத இடங்களிலும் பல இடங்கள் பல உள்ளன. அந்த ஆழ்கடலின் அடியில் வந்து ஆழம், வெப்பநிலை, உறைநிலையின் கீழும் கூட வந்து துருவ பகுதியிலும் கூட வந்து நம்ம வந்து ஆகியவற்றின் உள்ளன. என்னன்னா நம்ம வந்து ஆய்வுகள் வந்து செய்து பார்க்கறதுக்கு நம்ம ரோபோக்களை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம செயற்கை நுண்ணறிவு வலிமையை வந்து நீ வந்து அறிந்து கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டு 1997ஆம் ஆண்டு மே மாதம் வந்து சதுரங்க போட்டி ஒன்று நடைபெறுது. ஒரு மனிதருக்கும் அது வந்து ரோபோக்கும் நடைபெறுது. அப்போ வந்து சதுரங்க வெற்றியாளர் என்ன கேரி கேஸ்பரோவ் என்பவருக்கு கலந்து கொள்றாரு. அதுல வந்து IBM, என்னது IBM என்ற நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ, என்னது டீப் ப்ளூ என்ற மீத்திறன் கணினி, மீத்திறன் கணினினா சூப்பர் கம்ப்யூட்டர் அவருடைய போட்டியானது. இதில் வெற்றி பெற்றது என்னன்னா இந்த டீப் ப்ளூ என்ற மீத்திறன் கணினி தான் வெற்றி பெற்றது. அப்போ 1997 வந்து மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடைபெறுது. அதில் வந்து கேரி கேப்ரூஸ் என்பவரால் வந்து கலந்து கொள்றாரு. அந்த ரோபோ வந்து கலந்து கொள்ள IBM நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ என்ற மீத்திறன் கணினி வந்து சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து உருவாகி அந்த போட்டியில வந்து வெற்றி பெற்றது யாருன்னா அந்த டீப் ப்ளூ என்ற இதுதான் வந்து வெற்றி பெற்றது ரோபோ தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உலகிலே முதல் முதலாக சவுதி அரேபியாவுக்கு தான் வந்து ரோபோ என்ற குடியுரிமை வந்து வழங்கப்பட்டுள்ளது. அப்போ உலகிலே வந்து முதல் முதலாக சவுதி அரேபியாவுக்கு தான் ரோபோவுக்கு குடியுரிமை. அப்போ உலகிலே முதல் முதலாக குடியுரிமை வழங்கிய ரோபோக்கு என்னன்னா சவுதி அரேபியா தான் வந்து முதல் நாடு சொல்றாங்க. அந்த ரோபோவின் பெயர் என்னது? சோபியா. அந்த ரோபோவின் பெயர் என்னது? சோபியா. மேலும் வந்து ஐக்கிய நாடுகள் வந்து இந்த ரோபோ பத்தி என்ன சொல்றாங்கன்னா புதுமைகளின் வெற்றியாளர் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. புதுமைகளின் வெற்றியாளர் சொல்லிட்டு சொல்றாங்க. புதுமையின் வெற்றியாளர் என்று ஐக்கிய நாடுகள் ஐநா சபை வந்து சொல்லியிருக்காங்க. உயிரில்லாத ஒரு பொருட்களுக்கு ஐநா சபை பட்டம் வழங்கியது இதுதான் முதல் முறையாகும். அப்போ உயிரில்லாத பொருளுக்கு வந்து பட்டம் வழங்கியது முதல் இது வந்து எதுனா இந்த இதுதான் சொல்றாங்க. என்னை போன்ற இயந்திர மனிதர்கள் இப்பட்டங்கள் வழங்கப்பட்டதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஓகேங்களா? அதே மாதிரி நுணுக்கமாக சிந்தித்து அறிவது என்ன சொல்றாங்கன்னா நுண் அறிவுன்னு சொல்றாங்க. தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கின்னு சொல்லுவாங்க. நின்று இருந்த பிரித்து நின்று குட்டல் இருந்த அப்படின்னு சொல்றாங்க. ஆ உருவம் எப்படி பிரித்தனா ஆ குட்டல் உருவம். மருத்துவம் பிளஸ் துறைனா மருத்துவத்துறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். செயல் பிளஸ் இலக்கை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து செயல் இலக்க. நீக்குதல் என்பது எதிர் சொல் வந்து சேர்த்தல். இடத்தோட நீக்குதல் உடனே போக்குதல்னு சொல்லிட்டு நம்ம போடக்கூடாது. எதிர் சொல் கடைசி வரையும் பார்க்கணும். எதிர் சொல் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் வரும். எதிர் சொல்லுன்னா சேர்த்தல் சொல்லுவாங்க. எளிது என்னும் சொல்லின் எதிர் சொல்னா அரிது. எளிது என்னும் சொல்லின் பொருள்னா அரிது சொல்றாங்க. மனிதர்கள் தன் வேலைகளை எளிதாக கண்டுபிடித்தவை தான் ஏன்னா அது மனிதர்கள் தன் வேலைகளை எளிதாக கண்டுபிடித்தவை தான் வந்து ரோபோ. ஓகேங்களா? ரோபோ. ஓகேவா? தானியங்கிகள் இயந்திரங்களுக்கு இடையே உள்ள முக்கிய வேறுபாடுனா அது பார்த்துக்கலாம். ஓகேங்களா? உலக சதுரங்க வீரர் விளையாட்டரை வெற்றி கொண்ட மீத்தேன் கனி என்னன்னா டீப் ப்ளூ, டீப் ப்ளூன்னு சொல்லிட்டு வரும். Deep blue. சோபியாவிற்கு ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கினார் என்னன்னா சவுதி அரேபியா. ஓகேங்களா? அதே மாதிரி ஐநா சபையில வந்து புதுமையின் வெற்றியாளர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாவது கொஸ்டினுக்கு தானியங்கிகளுக்கும் இயந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு என்னன்னா நுண்ணறிவு தான். நுண்ணறிவு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒளி பிறந்தது அப்துல் கலாமும் நேற்று. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து துணைப்பாடல்னு நினைக்கிறேன். துணைப்பாடல் வந்து தேவையில்லாத நம்மளுக்கு வந்து தேவையில்லை. ஓகேங்களா? அதே மாதிரி இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சொல்லிருங்க. அது அப்துல் கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தது வந்து திருக்குறள் தான். ஓகேங்களா? அறிவாற்றும் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லீலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளின்னு சொல்லி யாருன்னா அது எழுதியிருக்க விளக்குகள் பல தந்த ஒளின்னு சொல்லி லீலியன் வாட்சன் அவர்களால் வந்து எழுதப்பட்டுள்ளது. அது வந்து மிகவும் வந்து அப்துல் கலாம் அவர்களுக்கு வந்து மிகவும் பிடித்த நூலுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? போலியோவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 3 கிலோ வந்து எடை இருக்கு பார்த்தீங்களா? அந்த எடையை வந்து செயற்கை கால்களை வந்து பொருத்தி கொண்டு சிரமப்பட்டிருந்தவர்கள் என்ன பண்றாங்க, நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் வந்து பாதுகாப்பு கருவியாக பயன்படுத்துவத கார்பன் இலைகளை கொண்டு அந்த 3 கிலோன்றதை வந்து 300 கிராமா வந்து மாத்தினவங்க யாருன்னா நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் தான். ஓகேங்களா? அவர்களில் 5 மகிழ்ச்சி நிகழ்வு பேர்கள் சொன்னாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாதுகாப்புத்துறையை பொறுத்தவரை வந்து அப்துல் கலாமால் உருவாக்கப்பட்டது அக்னி பிரித்திவ் என்ற ஏவுகணை வந்து செலுத்துவதில் வெற்றி பெற்றவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் வந்து எத்தனாவது 11வது குடியரசுத் தலைவர் வந்து நம்ம சாரி 9வது குடியரசுத் தலைவர் வந்து யாருன்னா நம்ம இவரு தான், அப்துல் கலாம் அவர்கள் தான். 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா எப்படி இருக்கும் என்று அப்துல் கலாம் அவர்களிடம் கேட்குறாங்க. 3 சிறப்பை வந்து நம்ம அப்துல் கலாம் அவர்கள் சொன்னால் 1000 வருடங்களுக்கு முன்பு இருந்த நலந்தா பல்கலைக்கழகத்தை போன்ற வலுவான கல்வி முறைகள் வந்து இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனைத்தும் இயற்கை வளங்கள் இயற்கை வளங்கள் வந்து தீர்ந்து போனா கூட நம்ம வந்து 1000 நம்ம அனுப்பிய வந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஐக்கிய அனுப்பிய வந்து செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை வந்து பெற்று நமக்கு அளித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. செவ்வாய்க்கு மனித இனமே குடியேறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்துல் கலாம் அவர்கள் சொல்றாங்க. இந்த அப்துல் கலாம் கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்னன்னா இந்த இவ்வுலகில் யார் முதல் விஞ்ஞானிகள் சொல்லிட்டு கேட்கறாங்கன்னா அப்போ வந்து என்ன சொல்றாங்க அப்துல் கலாம்னா, குழந்தைகள் ஆகிய நீங்கள் தான் இவ்வுலகில் முதல் விஞ்ஞானிகள் சொல்லிட்டு டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் சொல்றாங்க.
ஓகே, மொழி முதல் எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்கள். மொழி முதல் எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்கள். நம் தமிழ் மொழியில் சொற்களை நாம் எளிதாக ஒலிக்கும் வகையில் உருவானவை. வேறு மொழி சொற்களை பேசுவதில் நமக்கு தடுமாற்றம் ஏற்படுகிறது. நாம் மொழியின் சொற்கள் இயல்புகளை மரபுகளையும் அறிந்து கொள்வது தேவையானது. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் என்பதை அறிந்து கொள்வதற்கு மொழியை நன்கு பேச வேண்டும், நன்கு பேச முடியும். அப்போ மொழியை வந்து எங்கெங்க நம்ம வந்து பயன்படுத்தணும் வந்து முதலிலும் இடையிலும் இறுதியிலும் எங்க பயன்படுத்தணும்னு சொல்லியிருந்தா தான் நம்ம ஒழுங்கா வந்து இப்போ பேச முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கீழே உள்ள சொல்ல நன்றி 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 என்ற சொல்ல பார்த்தா இந்த நன்றி தான் வந்து சரியானதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொழி என்பதன் சொல் என்னும் பொருளுக்கு உண்டு. அப்போ மொழி என்பதன் சொல் என்னன்னா பொருள் உண்டு. ஓகேங்களா? சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் வந்து மொழி முதல் எழுத்துக்கள். அப்போ சொல்லின் வந்து முதலில் வரும் எழுத்துக்கள் என்னன்னா மொழி முதல் எழுத்துக்கள் சொல்றாங்க. அந்த முதல் எழுத்துக்கள் என்னன்னா உயிரெழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அப்போ உயிரெழுத்துக்கள் 12 எங்க வரும்? சொல்லின் முதலில் மட்டும்தான் வரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கச த ந ப ம என்ற ஆகியவற்றில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ஞா ஞா யா வா என்ற உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லில் முதலில் வரும். ஞா வரிசையில் பார்த்தீங்கன்னா ஞா வரிசையில் ஞா என்னும் ஒரு எழுத்து மட்டுமே சொல்லில் முதலில் வரும். அதுக்கு எடுத்துக்காட்டு ஞனம் சொல்றாங்க. அதே இக்காலத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா ஞனம் என்னும் சொல் வந்து தனித்து இயங்காததுனால அங்கனம் இங்கனம் என்னும் சொல் மட்டுமே வழக்கில் உள்ளதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கா வரிசையில் எழுத்துக்கள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, குருவி, கூந்தல், கொண்டை, கேணி. கேணினா கிணறுன்னு அர்த்தம். ஓகேங்களா? கேணினா கிணறு, கிணறு. அதுக்கப்புறம் கையில் கொக்கு, கோலம், கௌதாமி, கௌதாரி சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஞா என்னும் வரிசையில வந்து 4 எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும். 4 எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வருது என்னன்னா ஞா ஞா ஞோ. அப்போ ஞா ஞா ஞே ஞோ சொல்லிட்டு சொல்றாங்க. யா வரிசையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருது. யா யா யு யு யோ யௌ என்ற 6 எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வா வரிசையில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருதுன்னு சொல்லியிருக்காங்க. வா வா வி வி வே வே வை வௌ என்ற 8 எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் வரும். அதான் மாதிரி பார்த்தீங்கன்னா மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். அப்போ சொல்லிதான் முதல்ல வரும். வராத எழுத்துக்கள் என்னன்னா மெய் எழுத்துக்கள் 18 சொல்லில் முதலில் வாரா. அப்ப வாரானா வராதுன்னு சொல்றாங்க. சொல்லின் வந்து முதலில் வராது வந்து மெய் எழுத்துக்கள் 18 சொல்லில் முதலாக வராதுன்னு சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா 8 உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் ஒரு எழுத்து கூட வந்து முதலில் வராது. அப்ப என்னன்னா அந்த 8 எழுத்துக்கள்னா டா நா ரா லா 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 ரா நா. இந்த எழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்ப மயங்கொலி எழுத்துக்கள் பாருங்க 1 2 3 4 5. அப்ப ரா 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 வராது. ஓகேங்களா? நா நாவும் வரவே வராது. இந்த நா வந்து வரும், சொல்லின் முதலில் வரும். அதே மாதிரி டா வராது. ஓகே, மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? அது ஒரு 3 4 5 6 7 8 இருக்கும். 7 எழுத்துக்கள் வரும். அதில் இந்த நா மட்டும் வரவே வராது. ஓகேங்களா? ஆயுத எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது, இடையில் மட்டும்தான் ஆயுத எழுத்துக்கள் வரும். அதே மாதிரி போனால் உயிர்மை எழுத்துக்கள் வரிசையின் மொழி முதல் வருவதாக குறிப்பிடப்பட்ட எழுத்துக்களை தவிர பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது. அது என்னன்னா ஞா, நே, யா, வா என்னும் உயிர்மை எழுத்துக்கள் வந்து சொல்லில் வந்து முதலில் வராதுன்னு சொல்றாங்க. அது பாருங்க, டமாரம், ரப்பர், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் போன்ற பிறமொழி சொற்களில் இவற்றை தமிழில் மொழிபெயர்த்து எழுதுகிறார்கள். அப்போ மொழியின் முதல் வருது பார்த்தாச்சு. இப்போ மொழியின் இறுதி என்னன்னு வருதுன்னா, மொழியின் இறுதி வரும் எழுத்துக்கள், சொல்லின் இறுதி வரும் எழுத்துக்கள் மொழி இறுதி எழுத்துக்கள் என்பார்கள். உயிரெழுத்துக்கள் 12 மெய் எழுத்துக்கள் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும். அப்போ உயிரெழுத்துக்கள் 12 மெய் எழுத்துக்கள் 18 சேர்ந்து வந்து உயிர் மெய்யாக மட்டுமே வந்து மொழி இறுதியில் வரும்னு சொல்றாங்க. அது என்னன்னு பாருங்க, 11 வந்து மொழியில் வந்து இறுதியில் வரும்னு சொல்றாங்க. ஞா, இன், இங்கு, இன்னு, இந்து, இம்மு, ஈ, எர்ரு, இள்ளு, இவ்வு, இள்ளு, இள்ளு, இன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மொழியின் இறுதியாக எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. சொல்லின் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவது. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில். அப்போ உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அளபடை எழுத்துக்கள் இடம்பெற்றும் போது உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில். அப்போ அளபடை எழுத்துக்கள் இடம்பெறும் பொழுது உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது, இடையில மட்டும்தான் ஆயுத எழுத்துக்கள் வரும். கசட தபர என்ற 7 மெய்யெழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. அப்போ சொல்லின் இதெல்லாம் முதலெல்லாம் வரும். ஓகே, முதல் இடையில வரும், இறுதியில வந்து வராதுன்னு சொல்றாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் நா என்னும் வரிசையில் சொல்லின் இறுதியில் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, Karthik, Hong Kong, Sujith, market, Dilip, March போன்ற பிறமொழி சொற்களுக்கு இவ்வெழுத்துக்கள் இறுதி எழுத்துக்கள் இடம்பெறுவது உண்டு. எகர வரிசையில் கே முதல் நே வரை எந்த உயிர்மெய் எழுத்துக்களும் மொழி இறுதியில் வருவதில்லை. ஒகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழியின் இறுதியில் வருவதில்லை. நோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியில் துன்பம் என்று பொருள். ஓகேங்களா? அப்போ நோ என்பது ஒரு எழுத்து ஒரு மொழியில் என்ன சொல்றாங்க? துன்பம் சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள், சொல்லின் இடையில என்னென்ன வரும் பாருங்க. மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில தான் வரும்னு சொல்றாங்க. அப்போ மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில மட்டும்தான் வரும்னு சொல்றாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும், ஆயுத எழுத்து இடையில மட்டும்தான் வருமே. ஓகேவா? அதே மாதிரி பார்த்துங்க, அளபடைகள் மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளபடை பற்றி உயர் வகுப்பில் அறிந்து கொள்வோம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வஉசி அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பற்றி ஒரு புக் பேக்ல வந்து பார்க்கலாம். 1921ஆம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்த, சாரி வஉசி அவர்கள் இல்லை, இது வந்து ராமன் விளைவு. ஓகேங்களா? தமிழர் ஒருவரின் கப்பலின் வந்து மேலே தள்ளி நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். அவர் திடீரென்று என்ன சொல்றார், உள்ளத்தில் வந்து என்ன சொல்றதுன்னா, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சி அளிக்கிறது என்ற வினாவை எழுத்துள்ளார். அவர் என்ன பண்றாருன்னா, அவரை உறங்க விடவில்லை. ஏன் கடல் நீர் வந்து நீல நிறமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அது வந்து அவர் உறங்க விடாமல் செய்கிறது. இங்கிலாந்து பயணம் முடிந்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆவி விளக்கு மற்றும் பென்சில் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றை உதவியுடன் தமது ஆய்வை வந்து தொடங்கினார். அவர் தான், வேற யாரும் இல்லை. 1928ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் நாள் வந்து நம்ம ராமன் விளைவு என்னும் தனது கண்டுபிடிப்பை வந்து வெளியிட்டவர் தான் நம்ம சி.வி. ராமன். இந்தியாவுக்கு வந்து அறிவியலுக்கு முதல் முதலாக வந்து நோபல் பரிசு கொடுத்த முதல் யாருன்னா சர் சி.வி. ராமன் அவர்களால் தான். ஓகேங்களா? அவர் தனது கண்டுபிடிப்பில் வெளியிட்ட ஆண்டு வந்து பிப்ரவரி 28ஆம் நாள்ல என்ன சொன்னா தேசிய அறிவியல் தினமா வந்து நம்ம வந்து கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமன் விளைவை கண்டறிந்தவர்னா நம்ம ராமன் அவர்கள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர்கள் நோபல் பரிசு கிட்டது என்னன்னு கேட்டதுன்னா, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சி அளிக்கிறது, ஆப்ஷன் சி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புக் பேக் தான். இப்போ வந்து பாருங்க, கலை சொற்கள் நம்ம பற்றி பார்க்கலாம். செயற்கை நுண்ணறிவு என்னன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றாங்க. மீத்திறன் கணினி என்பது சூப்பர் கம்ப்யூட்டர் சொல்றாங்க. செயற்கைக்கோள் என்னது சேட்டலைட் சொல்றாங்க. நுண்ணறிவு என்றது இன்டெலிஜென்ஸ். ஓகேவா? அப்போ செயற்கைக்கோள் என்பது சேட்டலைட், நுண்ணறிவு வந்து இன்டெலிஜென்ட், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கை நுண்ணறிவு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு சொல்லலாம். Olympia IAS Academy புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, உங்கள் புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.